எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கடறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபாய் ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமைப்பட்டிருக்க. இன்னைக்கு நம்ம பேச போற டாபிக் வந்து நாம் தமிழர். நாம் தமிழரை பத்தி விமல்வர்மன் பேச வேண்டிய நிர்பந்தம் என்ன இருக்கு? உண்மையாகவே அவங்கள பத்தி நாமெல்லாம் பேசணுமான்ற கேள்வி பல வன்னியர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எழலாம். ஆனா கண்டிப்பாக நாம திராவிட கட்சிகளை போல வந்து பாத்தீங்கன்னா எப்படி சில விஷயங்களை இந்த மக்களுக்கு விழிப்புணர்வாக எடுத்துட்டு போய் சேர்க்கிறோமோ அதே போலத்தான் நாம் தமிழரும் வன்னியர் சமூகத்திற்கு எதிரான அரசியலை என்னென்ன செஞ்சிட்டு இருக்காங்க, விழிப்புணர்வு வந்து பாத்தீங்கன்னா அறவே இல்லாம பல வன்னியர்களும் குறிப்பாக இப்ப இருக்கிற வன்னிய இளைஞர்கள் வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழரை நோக்கி வந்து பாத்தீங்கன்னா ஓடிட்டு இருக்கிற விஷயங்கள் எல்லாம் தொடர்ச்சியாக வந்து பாத்தீங்கன்னா நடந்துட்டு இருக்கு. அதனால ஒட்டுமொத்தமாக வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் வன்னியர் சமூகத்துக்கு எதிரானதா இல்லையான்றத பத்தி நாம வந்து இந்த காணொலியில மீண்டும் ஒரு முறை பேசலாம் நினைக்கிறேன். குறிப்பா நான் இதை பேசுறதுக்கு மிக முக்கிய காரணம் வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தல். விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல நாம் தமிழர் கட்சியை சார்ந்த வேட்பாளர் வந்து பாத்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியையும் வன்னியர் சமூகத்தையும் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு தூரம் பேசினாங்க அந்த பாப்பான்ற விஷயத்தோட சேர்த்து அதை ஈடுகட்டுற மாதிரி சீமான் பேசின பேச்சுக்களையும் வந்து பாத்தீங்கன்னா இந்த காணொலியில டீட்டெயிலா பேசலாம்னு நினைக்கிறேன். நாம வந்து ஒரு 4-5 வருடங்களாகவே தொடர்ச்சியாக வந்து நாம் தமிழர் கட்சியை பத்தி தொடர்ச்சியா பேசிட்டே இருக்கிறேன். வன்னியர் சமூகத்துக்கு திராவிட கட்சிகளுடைய அரசியல் எப்படி வந்து பாத்தீங்கன்னா எடுபடாதோ அதே போலத்தான் நாம் தமிழர் கட்சியை வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் நம்பினாலும் வன்னியர் சமூகத்துடைய நலனுக்கு வந்து பாத்தீங்கன்னா அது எடுபடாது அப்படின்னு 4-5 வருடங்களாக வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாக நான் ஒருவன் மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். வன்னியர் சமூகத்துக்குள்ள மேபி நான் மட்டும்தான் நினைக்கிறேன். நாமளும் வந்து பாத்தீங்கன்னா இந்த விழிப்புணர்வு வந்து தொடர்ச்சியா கொடுத்தாலும் நம்ம மக்களுக்கு குறிப்பாக படிச்சுட்டு இருக்கிற இளையோர்களுக்கு வந்து இன்னமும் வந்து பாத்தீங்கன்னா விழிப்புணர்வு இல்லாம இப்போ நடக்க போற விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா நாம வன்னியர் சமூகத்துக்குள்ளே வந்து பாத்தீங்கன்னா இருந்துகிட்டு வன்னியர் சமூகத்துடைய நலனுக்கு எதிராகவே வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழருக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு விதமான வந்து பாத்தீங்கன்னா இந்த சமூகத்துக்குள்ள இருக்கிற நலனை வந்து பாத்தீங்கன்னா பிரிச்சுட்டு இருக்கோம் அப்படின்ற விஷயத்த வந்து எத்தனை வன்னியர்கள் வந்து புரிஞ்சு வச்சிட்டு இருக்கீங்க? விக்கிரவாண்டி இடைத்தேர்தல், இந்த இடைத்தேர்தல் தான் வந்து பாத்தீங்கன்னா கடந்த ஒரு மாதமாக தமிழகத்துல வந்து பேசப்பட்டுட்டே வந்துட்டு இருக்கு. நாளை மறுநாள் வந்து பாத்தீங்கன்னா ஓட்டு வந்து போட போறாங்க. இதை பத்தி நம்ம ஆல்ரெடி காணொலி பதிவு பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு வன்னியருடைய வாக்கும் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்துதான் இருக்கணும். நம்மளுடைய வெற்றி வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரியதாக வந்து பாத்தீங்கன்னா விக்கிரவாண்டியிலையும் இருக்கணும். இருந்தா தான் 5 எம்எல்ஏக்களோட வந்து பாத்தீங்கன்னா அசம்பிளியில 6வது ஒரு எம்எல்ஏவா வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிட்ட பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிற ஒரு வன்னியர் அங்க போனா மட்டும்தான் வன்னியருடைய மிக பிரதான வந்து பாத்தீங்கன்னா கோரிக்கையா நிக்கிற வன்னியருடைய இடஒதுக்கீடை பற்றி வந்து பாத்தீங்கன்னா இன்னும் வலுவான வந்து பாத்தீங்கன்னா பேச்சுக்களோட அசம்பிளியில பேச முடியும். அதற்காக ஒவ்வொரு வன்னியர்களும் அடுத்த தலைமுறையை வந்து பாத்தீங்கன்னா நினைவுல வச்சுக்கிட்டு, அடுத்த தலைமுறையோட கல்வி வேலை வாய்ப்பை நினைவுல வச்சுக்கிட்டு கண்டிப்பாக விக்கிரவாண்டியில இருக்கிற ஒவ்வொருத்தரும் வந்து பாத்தீங்கன்னா பாமகவுக்கு தான் ஓட்டு போடணும் அப்படின்னு ஆல்ரெடி நம்ம பேசியிருக்கோம். நாம் தமிழர் வந்து விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வன்னியர்களை வச்சே வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கு எதிரான ஒரு பாலிடிக்ஸ பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு 4 நாட்களுக்கு முன்னாடி வந்து அந்த நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளராக லாவண்யா அப்படின்ற ஒரு பாப்பா வந்து நிக்கிறாங்க. அந்த பாப்பா தான் வந்து தருமபுரி நாடாளுமன்ற தேர்தலையும் நின்றிருந்தாங்க. வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர் அப்படின்னு சொல்லப்படுது, வன்னியரா தான் இருக்கும். ஏன்னா சீமானும் வந்து பாத்தீங்கன்னா திராவிட கட்சிகளை போல வன்னியர்கள் எந்த பகுதியில வந்து பாத்தீங்கன்னா அதிகமா இருக்கிறாங்க அந்த சமூகத்துடைய ஓட்டுகளை வந்து பாத்தீங்கன்னா வாங்கணுன்ற குறிக்கோளோட தான் திராவிட கட்சிகளை போல வந்து பாத்தீங்கன்னா நாங்கள் சாதி ஒழிப்பை பேசுறோம் அப்படின்ற பேர்ல குறிப்பிட்ட அந்த சமூகத்துடைய வேட்பாளர்களை தான் களம் நிறுத்துவாங்க. இது வந்து பிராக்டிக்கலா இருக்கிற அரசியல். அந்த பிராக்டிக்கலோட வந்து பாத்தீங்கன்னா லாவண்யான்ற அந்த பாப்பா வந்து விக்கிரவாண்டியில நிக்க வச்சிருக்காங்க. அந்த பாப்பா ஒரு 4 நாட்களுக்கு முன்னாடி ஒரு பேச்சு பேசுறாங்க. என்ன ஒரு கூட்டத்தொடர்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, தர்மபுரியில வந்து திமுக ஜெயிச்சதை பத்திலாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு கவலை கிடையாதான், பாமக வந்து பாத்தீங்கன்னா தோத்ததுக்கு மிக முக்கிய காரணமே நாம தான். நாம ஒரு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சாதி கட்சியை அங்க வரவிடாம பண்ணிட்டோம். நம்மளுடைய அந்த வாக்குகள் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு பாமகவுக்கு போயிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சாதி கட்சி வந்து பாத்தீங்கன்னா அங்க ஆளுங்கட்சியா மாறி இருக்கும். அதாவது வந்து ஆளுங்கட்சியானா அங்க ஒரு லோக்சபா எம்பியா வந்திருப்பாங்க. அதை தடுத்ததே நம்மளுடைய மிகப்பெரிய வெற்றி தான் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வன்னியர் சமூகத்துக்குள்ள பிறந்து ஒரு வன்னியரா இருக்கிற ஒரு பெண் வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியில வந்து பாத்தீங்கன்னா சீட்டு கொடுக்குறாங்க அப்படின்றதுக்காக சமூகத்தையே வந்து பாத்தீங்கன்னா விலை பேசுற மாதிரி வந்து இந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா பேசுனாங்க. இதை பேசின பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக சமூக வலைதளங்கள்ல பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த வன்னியர்களும் ஒட்டுமொத்தமா இருக்கிற அனைத்து வன்னியர்களுக்குமே வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கோபம் எழுந்தது. அந்த எழுந்ததுக்கு பின்னாடி வந்து அந்த பாப்பா வந்து பயங்கரமா வந்து சில வார்த்தைகளோட சமூக வலைதளங்கள்ல விமர்சனம் பண்ணிட்டே இருந்தாங்க. இந்த விமர்சனம் ஒரு புறம் நடந்துட்டே இருக்கு. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வந்து பாத்தீங்கன்னா பிரச்சார கூட்டங்கள் வந்து நடக்கிற இந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா நடந்துட்டே இருக்கு. அதாவது அந்த காலையில அந்த பாப்பா அந்த விஷயத்தை பத்தி பேசுறாங்க. அன்னைக்கு ஈவினிங் வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு செய்கை நடக்குது.
சாயந்தரம் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த வன்னியர் சமூகத்துக்குள்ள பாட்டாளி மக்கள் கட்சியில இருக்கிற ஒவ்வொரு கட்சியை சார்ந்தவர்களும், குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சியில வந்து பாத்தீங்கன்னா ஊடக பிரிவுல இருக்கிற ஒட்டுமொத்த பேருமே வந்து அந்த பாப்பாவுக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே சமூக வலைதளங்கள்ல கருத்துக்களை பதிவிட்டு இருந்தாங்க. ஆனா அதை எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா மறக்கடிக்கிற மாதிரி அன்னைக்கு ஈவினிங் வந்து பாத்தீங்கன்னா விக்கிரவாண்டியில ஒரு கூட்டத்தொடர் வந்து நடக்குது. அந்த கூட்டத்தொடர்ல வந்து பாத்தீங்கன்னா சீமான் வந்து கலந்துக்கிறாங்க. சீமான் கலந்துட்டு இருக்கும் போது அந்த பாதை வழியாக வந்து பாத்தீங்கன்னா சின்னவர் வந்து போறாரு கார்ல. அப்படி போகும்போது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிமிஷம் ஒரு பேசுறதை நிறுத்திட்டு அவரு போறாரு. போன பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா அதுவும் நம்ம கட்சி தான், போறது எங்க அண்ணன் தான், அவர் ஒரு வீட்டுல இருக்கிறாரு, நான் ஒரு வீட்டுல இருக்கேன்னு ஒரு சின்ன ஒரு 10 செகண்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த பேச்சு தான். இந்த பேச்சு பேசின அடுத்த நொடியே பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிற ஒவ்வொரு வன்னியர்களும், ஊடக பொறுப்புல இருக்கிற ஒவ்வொரு வன்னியர் சமூகத்தை சார்ந்த இளைஞர்களும் எல்லாருமே அந்த காணொலியை வந்து பாத்தீங்கன்னா கட் பண்ணியும் அவருடைய அந்த பாதையில போற அந்த சீனை வந்து பாத்தீங்கன்னா அவருடைய கார் அந்த காட்சிகளை வந்து பாத்தீங்கன்னா கட் பண்ணியும் ஒரு ஷார்ட் வீடியோஸ் வந்து பாத்தீங்கன்னா போட்டு காலையில வந்து பாத்தீங்கன்னா அந்த பாப்பா என்ன சொல்லுது, நாம் தமிழர் கட்சியில இருந்து வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சௌமியா அன்புமணி அவர்கள் வந்து தருமபுரியில் நிக்கிறாங்க, நின்னு வெற்றி பெற்றிருந்தாங்க அப்படின்னா ஒரு சாதி கட்சியோடைய வெற்றியை நம்ம தடுத்துட்டோம் அப்படின்னு இதே நாம் தமிழர் இருக்கிற ஒரு வேட்பாளர் சொல்றாங்க. அதை எதையுமே வந்து பாத்தீங்கன்னா சிந்திக்காம அது வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா கருத்துக்களை பதிவிட்டு இருந்த ஒட்டுமொத்த வன்னியர்களும் சீமான் வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் தூக்கி வச்சு பேசின உடனே வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக மறந்து வந்து பாத்தீங்கன்னா அந்த பாலிடிக்ஸையே அந்த அரசியலையே புரிந்து கொள்ளாமல் வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஏமாளிகளாக வந்து பாத்தீங்கன்னா அந்த காணொலிகளை சமூக வலைதளங்களை வந்து பாத்தீங்கன்னா பறக்க விட்டதெல்லாம் என்னால ஒருபோதுமே ஏற்றுக்கொள்ள முடியாது. நீங்க கேட்கலாம், இதுல என்ன போய் வந்து பாத்தீங்கன்னா பெரிய பாலிடிக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு அப்படின்னு வன்னியர் எங்களுக்கு யோசிச்சிங்க அப்படின்னா சீமானுடைய வந்து பாத்தீங்கன்னா பெரிய பாலிடிக்ஸ் இங்கதான் இருக்கு. என்ன இருக்கு அப்படின்னா, காலையில வேட்பாளரை வச்சு பாமக சாதி கட்சி அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பேச வைக்கிறாங்க. அந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா மிக பூதாகாரமாக விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல எங்க வன்னியர் மத்தியில பெருசாக வந்து பாத்தீங்கன்னா நமக்கு அப்போஸ் ஆயிடும் அப்படின்ற ஒரு பயம் வந்த அடுத்த நொடியே வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு ஈவினிங்கே கூட்டத்தொடர்ல பாமக எங்களுக்கு சாதகமான கட்சி, எங்களுக்கு சொந்தக்கார கட்சி, எங்களுடைய அண்ணன் கட்சி, எங்களுடைய அப்பா கட்சி அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சீமான் பேசின ஒரு சின்ன ஒரு பேச்சு தான் ஒட்டுமொத்தமாக வந்து பாத்தீங்கன்னா அங்க நிக்கிற அந்த வேட்பாளர் பாப்பா பேசின பாட்டாளி மக்கள் கட்சியை வந்து பாத்தீங்கன்னா பேசின எல்லா வார்த்தைகளும் வந்து பாத்தீங்கன்னா மறக்கடிச்சிருச்சு. இதை விட வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் இந்த அரசியலை புரிஞ்சுக்காம திராவிட கட்சிகளும் இதையத்தான் பண்ணும், புரியுதுங்களா? கலைஞர் காலத்துல இருந்து ஜெயலலிதா வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா இதே அரசியலை தான் பண்ணிட்டு இருந்தாங்க. அதே அரசியலை தான் சீமானும் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கு எதிராகவே வன்னியர்களை வைத்து வந்து பாத்தீங்கன்னா பேசுறாங்க. எப்படி லாவண்யா ஒரு வன்னியர் சமூகத்தை சார்ந்த ஒரு வேட்பாளர், அவரை வச்சே வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை தப்பா பேசுவாங்களாம். அதே இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி என் சொந்தக்கார கட்சி அப்படின்னு சொல்லுவாராம். எவ்வளவு பெரிய நூதனமான வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரசியலை வன்னியர் மத்தியில பண்ணிட்டு இருக்காங்க நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் அப்படின்றத வன்னியர்கள் புரிந்து கொள்ளாமல் தமிழ் அப்படின்ற உணர்வோட வந்து பாத்தீங்கன்னா நாம எந்நாளைக்குமே வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் பிரிஞ்செல்லாம் நிக்க மாட்டோம். ஆனா அந்த உணர்வின் ரீதியாக நம்மளை அரசியல் படுத்துறோன்ற பேர்ல இந்த சமூகத்துக்கு நியாயமே வந்து பாத்தீங்கன்னா கிடைக்காத ஒரு கட்சியோட இப்ப இருக்கிற இளைஞர்களும் வன்னியர்களும் வந்து பாத்தீங்கன்னா பின்னாடி போனீங்க அப்படின்னா நமக்கான எந்த ஒரு நல்லதும் வந்து பாத்தீங்கன்னா நடக்காது. நான் பல முறை சொல்லியிருக்கேன், இங்க இருக்கிற எந்த வன்னியர்களா இருந்தாலும் சரி, அந்த இடத்துல பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த வன்னியர்கள் இருந்தால் மட்டும்தான் இந்த சமூகத்தை பற்றி வெளிப்படையாக சில நல்லதை பேசுவாங்க. மற்ற எந்த கட்சியை சார்ந்த வன்னியர்களா இருந்தாலும் பேச மாட்டாங்க. ஏன் நாம் தமிழர் கட்சியை சார்ந்த வன்னியர்களா இருந்தாலும் பேச மாட்டாங்க. அதுக்கு மிக முக்கிய எடுத்துக்காட்டு இந்த பாப்பா லாவண்யா. இதையே வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய எடுத்துக்காட்டா இந்த விஷயத்துல சொல்லிக்க விரும்புறேன். இந்த காணொலியை 4 நாட்களாக பதிவு பண்ணணும் அப்படின்னு மனசுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ஒரு குமுறல் இருந்துட்டே இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு நான் வெளிப்படுத்திட்டேன். இன்னைக்கு மட்டும் கிடையாது, 4-5 வருடங்களாக வந்து பாத்தீங்கன்னா மெல்ல மெல்ல வந்து பாத்தீங்கன்னா ஸ்லீப்பர் செல்ல போல நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் பாமக வந்து பாத்தீங்கன்னா உயர்த்தி பேசுறோன்ற பேர்ல அண்ணன் அன்புமணி அவர்களையும் மருத்துவர் ஐயா அவர்களையும் வந்து பாத்தீங்கன்னா உயர்த்தி பேசுறோன்ற சின்ன சின்ன விஷயங்களை வைத்தே நம் சமூகத்துடைய ஓட்டு வங்கியை வந்து பாத்தீங்கன்னா மெல்ல மெல்ல வந்து பாத்தீங்கன்னா கரைச்சிட்டு இருக்காங்க. இதை புரிந்து கொள்ளாமல், இதுல தெளிவு இல்லாமல் வன்னியர்களும் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்களும் வந்து பாத்தீங்கன்னா இல்லாம தான் மீண்டும் மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா ஷார்ட் வீடியோஸ் வந்து பாத்தீங்கன்னா மேக் பண்ணி போட்டுட்டே இருக்கிறீங்க. 6 மாதங்களுக்கு முன்பு சீமான் பேசின ஒரு ஷார்ட் வீடியோ வந்து பாத்தீங்கன்னா நீங்க போட்டு வைரல் படுத்துனீங்க. அந்த வைரலுக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா விமலவர்மன் மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா இப்படி எல்லாம் செய்யாதீர்கள், இதை செஞ்சீங்க அப்படின்னா சீமானுடைய வளர்ச்சி வந்து பாத்தீங்கன்னா நாடாளுமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சியை விட வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் மத்தியில மிக பெருசா போய் சேர்ந்துரும், இந்த வேலையை செய்யாதீங்க அப்படின்னு அன்னைக்கே எச்சரிக்கை விடுத்த அன்னைக்கே வந்து பாத்தீங்கன்னா நான் விமலவர்மன் விழிப்புணர்வோட இருங்க அப்படின்னு சொல்லியும் கூட இன்னைக்கு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா விழிப்புணர்வு இல்லாம தான் வந்து பாத்தீங்கன்னா கட்சியை சார்ந்தவர்கள் இருக்கீங்க. இனிமேலாவது விழிப்புணர்வோட இருங்க. குறிப்பாக விக்கிரவாண்டி தொகுதியில இருக்கிற ஒவ்வொரு வன்னியர்களும் மான ரோஷத்தோட பாட்டாளி மக்கள் கட்சியை நீ ஆதரிக்கல அப்படின்னா நமக்கான இந்த சமூகத்துக்கான எந்த நல்லதும் நடக்காது, நிறைவேறாதுன்றத வெளிப்படையா வந்து பாத்தீங்கன்னா பகிரங்கமாவே விமல்வர்மன் சொல்லிக்க கடமை பட்டிருக்க. நாம் தமிழரை நம்பாத திராவிட கட்சிகளுடைய சதியை போலத்தான் வன்னியர்களை எங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வைத்து நம்மளுடைய அரசியலை வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் அவர்களுடைய தேவைக்கு பயன்படுத்தி கொள்ள முடியுமோ அந்த வேலையத்தான் சீமானும் பண்ணுவாங்க. இத வன்னியர்கள் விழிப்போடு வந்து பாத்தீங்கன்னா இருந்துக்குங்க, இருந்து தெளிவு பெற்றுக் கொள்ளுங்கள் அப்படின்னு அன்போடு வந்து பாத்தீங்கன்னா விமலவர்மன் இந்த காணொலி மூலமாக கேட்டுக்க விரும்புறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பபாய்.
உன்னுடைய சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.